வணக்கம் சார். இன்றைய முதல் செய்தியாக வேலூர் மாவட்டம் வெங்கடாபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடி அந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கு. அங்கே வந்து அந்த பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட சிறார்கள் அங்கே வந்து படிச்சுட்டு வராங்க. இந்த சமயத்தில் அங்கே அந்த மேற்கூரை வந்து ஏதோ சிதிலம் அடைந்திருப்பதாக, அதனால அங்கே வேலை வந்து புனரமைப்பு செய்வதற்காக வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அப்பகுதியில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட ஒன்றிய செயலாளர் அவருடைய மகனும் அப்பகுதியினுடைய கவுன்சிலருமான அமுதா அவர்களுடைய மகனும் ஆகிய ஒரே பேர் தான், ரெண்டு அவங்களுடைய சன், அவர் வந்து தன்னுடைய கூட்டாளிகளோட சேர்ந்து அந்த அங்கன்வாடியில் பார் போல ஒரு செட்டிங்ஸ் அமைத்து அங்கே வந்து டேபிள், அதில் வந்து நிறைய மது பாட்டில்கள் மற்றும் புகைப்பிடிக்கிறது இந்த மாதிரியான ரீல்ஸ் பண்ணி சமூக வலைதளங்களில் வந்து அதை பரப்பவும் செஞ்சிருக்காரு. அதில் அந்த வீடியோவில் பார்த்தோம் நல்லாவே தெரியுது, அந்த அங்கன்வாடி தெரியுது, அங்கே இருக்கக்கூடிய அந்த சத்துணவு அந்த கூடம் இருக்கும் இல்லையா, உணவு வைக்கக்கூடிய கூடம், அது எல்லாமே அதில் நல்லாவே தெரியுது. அதை ரீல்ஸாக பதிவேற்று அதை வந்து பொதுமக்கள்லாம் பார்த்ததுக்கு பிறகு கடும் எதிர்ப்புகள் வந்து கிளம்பியிருக்கு. இந்த சமயத்தில் ஒரு திமுகவினுடைய ஒரு பையன், திமுக குடும்பம்னே சொல்லலாம், யாருக்கும் யார் பார்வைக்கும் படாமல் அது இருக்காது. ஆனாலும் இப்படி ஒரு செயலை செய்ய எப்படி அவங்களுக்கு துணிவு வந்தது?
இந்த அரசே டாஸ்மாக் வருமானத்தை நம்பி தான் இருக்குது. நம்ம இதே ஸ்ரீ டிவியில் கூட பேசியிருக்கிறோம். இது அங்கன்வாடின்னு சொல்கிறதுனால இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. மீண்டும் ஒரு முறை நார்த் மெட்ராஸில் ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை வைத்து நம்ம இங்கே பேசணும். என்னென்னா, ஸ்கூல் குழந்தைங்க, அது வந்து சின்ன கிளாஸ் லெவலில் இருக்கிறது, தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக வர முடியாமல் சுற்றி கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சுற்றி அந்த இன்னொரு என்ட்ரன்ஸ் வழியாக அந்த ஸ்கூல் போக வேண்டியதாக இருக்குது.
ம்
ஏன்டா இந்த என்ட்ரன்ஸ் எப்போவுமே பூட்டி வச்சுருக்கு அப்படின்னு ஸ்கூலை கேட்டால், பக்கத்தில் எய்த்தாப்புலேயே டாஸ்மாக் இருக்குது.
ம்
அங்கே வர பசங்களை, அங்கே வந்து குடிக்க வரவங்கெல்லாம் இங்கே போகிற குழந்தைங்கள்ட்டெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. பெரிய கிளாஸ் பொண்ணுங்க போனாலும் அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. இதுக்கு நாங்கள் அச்சப்பட்டுக்கிட்டு இந்த பக்கம் கம்ப்ளீட்டாகவே நாங்கள் மூடிடுறது. வேறு வழி இல்லாமல் அந்த பக்கமாக வரணுன்னா கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர்லேருந்து 1 கிலோமீட்ரு சுற்றி வரணும் அப்படின்னு.
ஓ
இதை செய்தித்தாளில் வந்த பிறகு அது வேறு இது ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னு திரும்ப அந்த இடத்துல சேல்ஸ் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால திரும்ப டாஸ்மாக் அங்கே வந்துச்சா என்ன அப்படிங்கிறது இப்போதைய நிலவரம் நமக்கு தெரியல.
ம்
ஆகவே ஸ்கூல், கோயில் இது பக்கத்துலலாம் டாஸ்மாக் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் கூட பல இடங்களில் இன்னும் இருக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, முன்பு இருந்த அதிமுக அரசாங்கமே கூட அந்த ஆட்சியிலும் பொழுது நெடுஞ்சாலையில் அதிகமாக விபத்துகள் நடக்குது. காரணம் என்ன, பல லாரி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள் டாஸ்மாக்கில் சரக்கு அடிச்சுட்டு அப்படியே திரும்பவும் வண்டி ஓட்டும் பொழுது நிறையா ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு அது ஒரு டேட்டா வச்சு சொன்ன பிறகு நெடுஞ்சாலைத்துறை என்ன சொன்னதுன்னா, 500 மீட்டர் தொலைவில், அதாவது ரோடுலேருந்து 500 மீட்டர் தொலைவில் வந்து எந்த மதுபான கடையும் இருக்கக்கூடாது, டாஸ்மாக் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க.
ம். ஆமா. ஆமா.
உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க அரசு. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. என்ட்ரன்ஸ் இப்படி இருந்தாதனால அது இதை கொல்லை பக்கமாக நாங்கள் திருப்பிக்கிறோம் அப்படின்னு பல இடத்துல அப்படியே சேஞ்ச் பண்ண அந்த விஷயத்த. அதுக்கு ஏதாவது வாஸ்து பூஜையெல்லாம் பண்ணாங்களா நமக்கு தெரியாது. சேல்ஸு ஏன்னா என்னையோ குறைஞ்சிடக்கூடாதுல்ல, அந்த என்ட்ரன்ஸை மாற்றிட்டா இதனால் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. ஒரு சில கடைகளை மட்டும் பேருக்கு எடுத்துட்டு, ஏன்னா அது நீதிமன்ற உத்தரவாகவும் இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் அப்படி மாற்றுறாங்க ஒரு சில இடத்துல. பெரும்பாலான இடத்துல என்ட்ரன்ஸை மட்டும் மாற்றிக்கிட்டாங்க அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு தான் இதுக்கு சென்சிட்டிவிட்டி இருக்குது, அவங்க கவனம் கொடுப்பார்கள். அது அதிமுக அரசாங்கம் இருக்கட்டும், திமுக அரசாங்கம். இந்த வருவாயை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்திடம், அந்த அரசாங்கத்திலே ஒரு ஆளாக இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர், நீங்கள் சொல்கிறீங்க அவர் வந்து வேலூருடைய ஒன்றிய கவுன்சிலர். அவருடைய அம்மா அமுதாங்கிறவங்க என்னென்னா வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்.
ம்.
இந்த சரண் இவருக்கு முன்னால் ஏற்கனவே ஒரு காரை கொளுத்துனாருங்கிற ஒரு வழக்கும் இவர் மீது இருக்குதா.
ஓ.
இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், தமிழ் படங்கள்லாம் பெரிய அளவு இப்போ 1-2 படங்கள் நல்ல படங்களாக வர்றது ரொம்ப ரேராக இருக்குது. அதனால் பல பேர் வந்து இப்போ மலையாள படத்தை தான் விரும்பி பார்க்குறாங்க. இந்த மஞ்சுமேல் பாய்ஸு வந்ததுலேருந்து அது மாதிரி ஒவ்வொரு நிறைய மலையாள படங்கள் குறைந்த செலவில் எடுத்தால் கூட சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுது. அது மாதிரி சமீபத்தில் வந்த படம் தான் ஆவேசம் அப்படின்னு சொல்லி ஃபகத் பாசில் நடித்தது.
ஆமா.
இந்த ஃபகத் பாசில் வந்து நிறையா நகையெல்லாம் போட்டுட்டு ஒரு தாதா கெட்டப்பில் அவர் வந்து ஒரு குடிக்கிறது மாதிரி ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து இது பண்ணுறது பார்க்குறாங்க.
ஒயிட் அண்ட் ஒயிட்ல.
அது மாதிரி இவருக்கும் வந்து அந்த சினிமா தாகம் இருக்குதான், கூடவே சரக்கடிக்கிற தாகமும் அவருக்கு இருக்கிறதுனால அந்த ஃபகத் பாசிலாகவே தன்னை நினைத்து கொண்டு அவர் ரீல்ஸ் எடுக்கிறார். சரி, இந்த ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம எங்கடா ஏதாவது போய் எடுக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் இல்லை, இது இங்கே படிக்கிற பிள்ளைங்க, அதுவும் குழந்தைங்க படிக்கிறது, இதே நம்ம பாரா மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மமதையில் அங்கன்வாடி குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த அங்கன்வாடியில் ஒரு செட்டு மாதிரி போட்டு அதே போன்ற விஷயங்களை எடுத்துகிட்டு இவங்க வந்து ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போது தமிழகம் முழுக்க போதை கலாச்சாரம் அதிகமாகிட்டு இருக்குது. நம்ம பலமுறை இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். இந்த போதை கஞ்சா போதையினால எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, டாஸ்மாக் சாராயம் இந்த மது குடிக்கிறதுனால எவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பிறகு இப்போ மீண்டும் அந்த கள்ளச்சாராயமும் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது சேலத்தில் கூட அந்த நடந்ததை அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். எதுக்கு இது நடக்குது அப்படின்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கே இவங்க 50,000லாம் கொடுத்துருக்காங்க, ஏன்னா அவருக்கும் குடும்பம் இருக்கு அப்படின்னு. கள்ளச்சாராயம் சாரி விஷச்சாராயம் குடிச்சு செத்தவனுங்க 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. ஆகவே இதுக்கெல்லாம் மதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக இந்த மது கஞ்சா அப்படிங்கிறது இருக்குது. இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்காக 1.0, 2.0, 3.0, 4.0 வரைக்கும் இப்பொழுது வேட்டையை நடத்துகிறோங்கிறாங்க. இத்தனை வழக்குகள் பதிவு செய்திருக்கிறோம், இவ்வளவு கஞ்சாவை நாங்கள் அழித்தொழிப்பு செய்திருக்கிறோம் அப்படின்லாம் காவல்துறை ஒரு பக்கம் சொல்லும் பொழுது, அது சம்பந்தமாக நாங்கள் விழிப்புணர்வுகளை எல்லாம் நாங்கள் ஏற்படுத்திட்டு வரோம், நடிகர்களை வைத்து விழிப்புணர்வு பிரச்சாரம். இப்போ ஒருவேளை அதுக்கான ப்ரியர் பர்மிஷன்லாம் வாங்கணும். மது போதை மதுவாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற சிந்தட்டிக் ட்ரக்காக இருக்கட்டும், கஞ்சா போன்ற போதை வஸ்தாக இருக்கட்டும், இதிலிருந்து நிறைய பள்ளி மாணவர்களே இதில் பாதிப்படுது. நம்ம இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கமிஷனர் சொல்கிறாரு, ஸ்கூல் தொடங்கிடுச்சு, அதனால் நாங்கள் ஒரு பெரிய டிரைவ் எடுத்திருக்கோம் அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தா, சுற்றி எங்கெல்லாம் கூலிப்பு கிடைக்குது அப்படின்னு டேட்டா கலெக்ட் பண்ணிட்டுருக்கோம், அங்கெல்லாம் நாங்கள் ரைடு போக போகிறோம், அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம், அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த மாணவர்களுக்கு கூலிப்பு கிடைக்காம இருக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் செய்வோம் அப்படின்னு இந்த பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் பேசுகிறார். அப்படின்னா பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகள் பக்கத்தில் மிகவும் எளிதாக கிடைக்குது. ஸோ இதிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக விழிப்புணர்வு பிரச்சாரம், அது போல ஒரு ரீல்ஸ் எடுத்தேன், ஒரு குறும்படம் எடுத்தேன் அப்படின்னா பரவாயில்ல. நான் கெத்தா குடிக்கிறத நான் வீடியோ எடுத்து ரீல்ஸா போடுவேன் அப்படின்னா இதுதான் திமுக. திமுகவின் மனோபாவம் இதுதான். கூடவே அதிகாரமும் இருக்கிறதுனால என்னை கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு திமிரில் அவர் செய்திருக்கிறார். கள்ளச்சாராயத்துக்கு காசு கொடுக்கறது, காய்ச்சறவனுக்கும் காசு கொடுக்கறது, செத்தவனுக்கும் காசு கொடுக்கறதுங்கிற ஒரு அலங்கோலமான ஆட்சி நடக்கிற ஊர்ல குடிகாரர்களே காலையில குடிச்சாங்கன்னா அவங்கள குடிகாரன்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்கள் என்று சொல்லுங்க, அவங்க அசதிக்காக தானே குடிக்கிறாங்க, வசதிக்காக குடிக்கல இல்லை அப்படின்லாம் வியாக்கியானம் செய்யக்கூடிய அமைச்சர். பாட்டிலில் குடிச்சிட்டு போனால் இங்கேருந்து அவங்க அதை எடுத்துட்டு வேலைக்கு போகிற இடத்துல எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு யோசிச்சாரா என்னன்னு தெரியல. அதை வந்து இந்த பேக்கில் டெட்ரா பேக்கில் நாங்கள் கொண்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற அவலங்கள் இது மட்டுமல்ல, இன்னும் மோசமாக நடக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பிஸியான நெடுஞ்சாலை, அதில் ஒரே டிராஃபிக் ஜாம். இப்போ டிராஃபிக் ஜாம் எதனால் ஆகும்? ஒன்று ஏதாவது போகிற கனரங்க வாகனங்கள், ஏதோ பெரிய வாகனம் ஏதாவது பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா பின்னால் இருக்கிற வண்டி பிரச்சனை ஆகும். சிக்னல் ஃபெயிலியர் ஆயிருந்ததுன்னா டிராஃபிக்கு பிரச்சனை ஆகும். இல்லை ஏதாவது ஆக்சிடெண்ட், விரும்பத்தகாத ஒரு ஆக்சிடெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இதை அப்புறப்படுத்தும் வரைக்கும் ஒரு கேயோஸ் இருக்கும், ஒரு டிராஃபிக்கில் பிரச்சனை இருக்கும். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் டிராஃபிக் ஜாம். என்னடான்னா மொத்தம் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு லாரியை கட்டி பிடிச்சிக்கிட்டே அப்படியே உழப்பி இருக்கிறான். இவன் செத்து போடுவானா, அவனை அடித்தோம்னா என்ன ஆகிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டே லாரி உருட்டிக்கிட்டே போய் பின்னால் இருக்கிற வண்டியெல்லாம் வர முடியாமல் கிட்டத்தட்ட 20-25 நிமிஷம் டிராஃபிக் தான் இருக்குது. இந்த அளவிற்கு தான் தமிழகம் இருக்கிறது. காரணம் ஆட்சியாளர்கள். இந்த 3 ஆண்டு சாதனையில் அதையும் அவங்க சொல்லிக்கிட்டாங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருக்கும். இது போன்ற பல ஜாலியான ஆட்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. ரீல்ஸ் போடுவதற்காகலாம் நாங்கள் ஸ்கூலே பயன்படுத்துகிறோம் சரக்கு அடிச்சுட்டு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இவங்களுடைய 3 ஆண்டு சாதனையில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அது இன்னும் சரியாக இருக்கும். திராவிட மாடல் அவங்க சொல்லக்கூடிய அந்த விடியல்ங்கிறது இதுதான்.